எட்டாவது ஊதிய பிரிவு பணப்பழங்களை மறுக்கின்ற மத்திய அரசே, மத்திய அரசே, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். நிதி மசோதாவை ரத்து செய், பஞ்சப்படியை இல்லை என்று, இல்லை என்று, இல்லை என்று, ஓய்வூதியருக்கு இல்லை என்று, ஓய்வூதியருக்கு இல்லை என்று சொல்லுகின்ற சொல்லுகின்ற மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, நிதி மசோதாவை, நிதி மசோதாவை ரத்து செய், ரத்து செய். விடமாட்டோம், விடமாட்டோம். இழந்த உரிமையை மீட்கும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, சதவீத அகவலைப்படியை, 3% அகவலைப்படியை உடனடியாக அறிவிக்கிறேன், உடனடியாக அறிவிக்கிறேன். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, தேர்தல் வாக்குறுதியான, தேர்தல் வாக்குறுதியான 10%, 10% ஓய்வூதிய உயர்வினை அளிப்பதாக, அளிப்பதாக அளித்திட்ட வாக்குறுதியை கிராம ஊழியர் போன்றோருக்கு அடிப்படை ஊதியமாக 7,850 மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இருக்கின்ற குறுமுடிகளை நீக்கி, நீக்கி, ஓய்வூதியருக்கு முழுமையான தொகையினை வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். திருப்பி செலுத்தும் காலத்தை, காலத்தை தமிழக மத்திய அரசே, தமிழக ஓய்வூதிய இருக்கின்றோம். 1 கோடி, 1 கோடி, 1 கோடி, 1 கோடி வாக்குகள், வாக்குகள்.
வாக்குகள், வாக்குகள், எங்கள் கைகளில், எங்கள் கைகளில் இருக்கிறது, இருக்கிறது. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். நாங்கள் மாற்றி மக்களை அழுத்தினால் உங்கள் அரசு, உங்கள் அரசு, உங்கள் அரசு, உங்கள் அரசு மீண்டுவிடும், மீண்டுவிடும். எச்சரிக்கை செய்கின்றோம். தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம், தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம், அனைத்து இந்திய மாநில அரசு ஓய்வூதியர் சம்மேளனம் ஒன்றுபட்டோம், போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. ஆர்ப்பாட்டத்தை இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக காரைக்குடியில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தோழர் வட்டக்கிளை துணைத் தலைவர் தோழர் கிரகரி அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு கேட்டு
அவருடைய சார்பாக இந்த நேரத்திலே நாம் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நாளிலே புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து நமக்கு எஃபெக்ட். ஆனா இந்த ஆத்தா என்ன செஞ்சுட்டா, முன்னாடி வந்துட்டான். அதனால நாம கொஞ்சம் அசந்துட்டோமோங்கிறது கூட நியாயம்தான். ஆனாலுமே நான் விடவில்லை. அன்றிலிருந்து நம்ம குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம் இன்னைக்கு. ஆனாலுமே புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், அமல்படுத்துக இந்த கோரிக்கை வலியுறுத்தி நாம் இன்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வந்த இந்த திட்டம் இந்த அரசு கூட வந்தவுடனே இந்த புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்துக்கு வருவோம் என்று சொல்லி என்ன செய்தார், நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். அதை நாம் என்ன செய்ய ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவதாக அவர்கள் நம்ம கேட்கின்ற கோரிக்கை உண்டு. நம்ம கேட்காத கோரிக்கை நமக்கு ஒரு சின்ன அப்படியே பழத்தை கொடுத்து ஏமாத்தின மாதிரி, நான் ஆட்சிக்கு வந்தோம்னு சொன்னாச்சுன்னா 70 வயசு வந்தோடனே உங்களுக்கு ஒரு 10% கூட்டி தருவோம். அப்படியே கொஞ்சம் ஐஸ் கொஞ்சம் கூட்டிட்டான். சரி, அந்த சமயத்தில் நம்ம என்ன செஞ்சோம், ஓட்டு போட்டுட்டோம், அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆனாலுமே நம்பி அவர்கள் தருவார்கள் தருவார்கள் சொல்லி 1 2 3 அப்படின்னு நம்ம நடத்திக்கிட்டோம். ஆனாலுமே அவங்க சொன்ன அந்த பிரச்சனைகள் இருந்தது. கொரோனா அதில் சொல்லிட்டு இருந்தாங்க, இருந்தது. ஆனாலுமே அதையும் தாண்டி இன்று பாருங்க, அந்த உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7,850 வழங்க வேண்டும் என்று நாம் கோரிக்கை கேட்கிறோம்.
ஆர்ப்பாட்டத்திற்கு நான் சார்ந்திருக்கின்ற தமிழ்நாடு இந்த 5 6 கோரிக்கைகள் நான் நீண்ட காலமாக போராடி நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ங்கிற திட்டத்தில் நம்ம வந்து 1,20,000 செலவு, அதாவது 1 லட்சம் செலவழிச்சுன்னா அதில் 1/3 தான் நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது அவங்க வந்து நம்ம செலவழித்த பட்டியலை அங்கே கொடுக்குறோம். ஆனால் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்ணுது, அவங்க ஒரு நாம் வச்சுக்கிட்டு ஒரு 40,000 30,000 கொடுத்துட்டு நமக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு ஏற்படுது. நம்ம ஓய்வு பெற்ற காலத்தில் அடிக்கடி நமக்கு வந்து நோய் வந்துடுது. அதனால இதை அனுப்பி இந்த பணம் வாங்குறதுல நிறையா சிக்கல் இருக்குது. அதனால இந்த திட்டத்தில எல்லாம் நிறைய இந்த நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல வந்து நிறைய குறைபாடுகளை சரி செய்யணும். இது போன்ற கோரிக்கைகளை வைத்து நாம் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் வெல்ல வேண்டும் என்று கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.
தலைவர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் என்று மக்களுக்கெல்லாம் தெரிய வேண்டும். ஆனா நம்மளை கேட்பதற்கு இந்த அரசாங்கம் நாம் கீழே போட்டு மீட்டு வருகிறது. நாம் அவர்களை மீட்கும் காலம் நிச்சயமாக வரும். ஆமா, நமக்கு வந்து 70 வயது முடிந்தால் இவர்கள் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாங்க. 70 வயது முடிந்தவருக்கு 10% தர்றாங்க. எங்க கொடுத்தாரு? ஒன்னும் கொடுக்கல. அவரு எம்எல்ஏக்கு மட்டும் சம்பளத்தை உயர்த்துறாரு. ஆமா, அந்த ஓய்வு பெற்றவங்களுக்கு நமக்கு ஒண்ணும் உயர்த்தல. மாதத்திற்கு ஒரு முறை கணக்கெடுப்பேன் என்று சொன்னார். எங்க எடுத்தாரு? எடுத்தாரா? இந்த ஸ்டாலின் அரசு எடுத்தாரா? யாரையும் இவர் வந்து மதிக்கவில்லை. ஆனால் இவர் இப்படி இந்த தான் தோன்றி போக்கில் போனால் நிச்சயமாக இவர் எதிர்கட்சி சீட்டுக்கு தான் வருவார் என்று கூறுகிறோம். ஆசிரியர் அரசு ஊழியர்களை எதிர்த்தால் இந்த வரலாறு இருக்கிறது. ஆசிரியர் அரசு எதிர்த்தால் அவர்கள் எங்கே இல்லாமல் போய்விடுவார்கள் என்றுதான் இருக்கிறார். குஜராத்திலே சிமன்பாய் பட்டேலே ஆசிரியர் அரசு ஊழியர் எதிர்த்தார். அவர் இருக்காரா இப்ப சொல்லுங்க குஜராத்ல? அதே போல நாம் துரைமுருகன் ஓட்டு போட்டு ஜெயிச்சது யாருனால? நம்ம ஆசிரியர் அரசு ஊழியர்னாலதான். ஆமா, அவரே தோத்துட்டாரு. தோத்தவரை ஜெயிச்சார் என்று நம்ம ஓட்டை எண்ணும் பொழுது அதையும் தாண்டி மேற்கொண்டு 300-400 ஓட்டு வந்துச்சு. ஆனால் இவர்கள் அந்த நேரம் தான் நினைப்பார்கள். பாக்கி நேரம் ஆசிய அரசு ஊழியரை நினைக்க மாட்டார்கள். ஆனால் இந்த போக்கு நிச்சயம் இவர்கள் கடைபிடித்தால் இவர்கள் வீழ்ச்சியில் தான் போவார்கள் என்பதை நமது மாவட்ட பொருளாளர், நம்ம வட்டக்கிளை பொருளாளர் சொன்னார். நம்மை பட்டனை அழுத்துவோம், அழுத்தும் போது எங்கே அழுத்துவோம் என்று நமக்கு தெரியும். நமக்கு ஒருத்தன் தீங்கு நினைத்தால் அவனுக்கு நம்ம தீங்கு வைப்போம். ஆமா, அது நம்மளுடைய தாரக மந்திரை. அதே போல நம்ம வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம். ஆனா அவங்க மருத்துவ காப்பீடு திட்டத்துல வந்து நம்ம
அரசாங்கம் இவருடைய குணங்களை நம்ம அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. அதான் ஒரு அடிப்படையான விஷயம். எந்த அரசாங்கம் வந்தாலும் அவங்க வந்து யாருக்கா நிக்கிறாங்க, யாருக்கு எதிராக நிக்கிறாங்க, அந்த அடிப்படையில் அவங்க நமக்கா இல்லை. எந்த அரசாங்கம் இருந்தாலும் உழைப்பாளி மக்கள், தொழிலாளிகளுக்கு, பாடுபட்டவங்களுக்கு சாதகமான அரசாக இதுவரை நீங்க சுதந்திர வர்றாங்க, பேச்சு பெருசா பேசுறாங்க. இன்னைக்கு ரொம்ப பிரத்யேகமான ஒரு பேச்சா இருக்குது, வெறுப்பா இருக்குது, வெறுப்பை கற்கக்கூடிய ஒரு அரசாங்கமா இருக்குது. சக மனிதர் நம்ம இங்க இருக்கிறவங்க ஏதோ ஒரு அடையாளங்கள்ல இருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய 10 பேர் நிக்கிறோமா, 10 பேருக்கு ஏதோ ஒரு அடையாளம் இருக்கு.
ஆட்சி திடீர் எத்த நேரத்தில் நேற்று எப்படி வாங்கலாம் பாருங்க, ஆயிரக்கணக்கான பேருக்கு ஃபர்ஸ்ட் கல்லூரி பேராசிரியருக்கு கால்பார் பண்ணியிருந்தாங்க. என்னாச்சு? ஏற்கனவே 1100 கம்மி நான் சொல்றது, அது ஏற்கனவே 5000 கிட்ட போயிருச்சு. பல இடங்களில் ஒரு 26,000 ரூபாய்க்கு கொத்தனாறு, நம்ம யாரையும் குறைச்சி மதிப்பிடல. ஒரு கொத்தனாறு வேலைக்கு போனாருன்னா 1000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, மாசம் 30,000, 1500, 1000 ரூபாய்க்கு வர மாட்டேங்கிறாரு, 1400 ரூபாய் வாங்குறாரு, 30,000 ரூபாய், 30,000, 40,000 கொத்தனார் சம்பளம் வாங்குறாரு.
1000 ரூபாய்க்கு வரமாட்டேங்கிறாரு. 1000 ரூபாய் கொடுத்தா தான் வரேங்கிறாரு.
ஆனா கல்லூரி பேராசிரியருக்கு 20,000. உயர்கல்வித்துறையில நாங்க அப்படியே இந்தியாவிலே அப்படி வந்துட்டோம் இப்படி வந்துட்டோம் ஆச்சா போச்சான்னு இருக்காங்க. படு மோசமா இருக்கு கல்வித்துறை, அதுக்கு உயர்கல்வித்துறை படு மோசமா இருக்கு. பல ஊர்களில் வந்து எக்ஸாம் போஸ்டே நிரப்பலைங்க, DO post AO போஸ்டே நிரப்பலைங்க. கல்வித்துறையில நாங்கள் இருக்கிறதுல டாப் மோஸ்ட் வந்துட்டோம் எல்லாத்துலையும். அது பூரா ஒரே அம்பக்கா இருக்கு, அது பூரா தேர்தல் அம்பக்கா தான் இருக்கு போல இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 70 வயதுல வந்து 10% இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நியாயமானது. ஆனால் மத்திய அரசுல போய் பாருங்க, நீங்க 70ல 80ல வந்து 20 நினைக்கிறேன், அதுக்கு மேல வந்து 75ல வந்து நினைக்கிறேன். அதுல வந்து பாருங்க, இன்னும் ஆச்சரியமா அங்க ஒண்ணு இருக்கு, 100 வயசுல டபுளா. இப்ப லைவ்ல இருக்கு அந்த திட்டம். 100 வயசுல டபுள்னா
எத்தனை பேர் இருப்பாங்க?
ரேட்லயே
100 வயசு எத்தனை பேர் இருக்க போறாங்க?
100 வயசுல டபுள் பாருங்க.
100 வயசு டபுள் டபுள் 100 வயதுல டபுளா போவாங்க.
நீங்க கோரிக்கை தானே, 100 வயசுல டபுள். ஆனா 100 வயசுல எத்தனை பேர் இருக்கேன்
அவர் 120 பேர் இருக்கா?
பாருங்க, எப்படி எல்லாம் நம்மள பைத்தியக்கார கேட்கிறாங்கன்னு. அப்ப 100 நான் இன்னும் சொன்னா 125% தருவான். நீ 110 வயசா வந்து இருந்தேன்னா உனக்கு 120% தர கூட சொல்லுவாங்க இருக்கு. அது எப்படின்னா கோரிக்கைகள் செய்கிறோம், ஆனா அது லைவ்ல நடந்தா பிரயோஜனம் இருக்கா?
ஆள் இருக்கணும், ஆள் இருக்கு.
நான் என்ன சொல்றேன், நீ 65 வயசுல 5 குடியா, 70 வயசுல 10 குடியா, 75ல இப்படி கொடுத்துட்டு போ, நீ 100க்கு ஏன்டா போற? இங்க ஏற்கனவே மாத்திரை மருந்தை போட்டு அவன் செத்துக்கிட்டு கிடக்குறேன், 100 வயசு வரைக்கும் வாழணும் முடிக்கிறது. இதை சொல்லும் போது ஒரு ஞாபகத்துக்கு வருதுங்க. இந்த அக்கிரமத்தை அநியாயத்தை எல்லாம் மண்ண நம்மளுடைய மாண்புமிகு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காரு, இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் ராஜேஷ் பாலா இருக்காரு, மண்ணின் மைந்தர். அவர் பல இடங்கள்ல பேசுறது நம்ம புதுசெல்லாம் கிடையாது. அவரு ஆரம்பத்துல பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கும்போது அரசு ஊழியர்களுக்கு ஏன் நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம்னா, அவர் சொன்ன விளக்கம் அன்னைக்கு மும்பையில ஏதோ ஒரு லட்சத்தில் ஒரு கருத்தரங்கத்துல அவர் வந்து அன்னைக்கு வந்து மருத்துவ வசதி கம்மியா இருந்தது, அவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆனால் கொஞ்சம் நாளில் வந்து டிமைஸ் ஆகி போயிடுவாங்க 65 70ல. இப்போ வந்து நல்லா மருத்துவ மாத்திரையெல்லாம் போட்டு நல்லா ஒரு நீண்ட காலமாக ஆயுளோட இருக்காங்க, அவங்களுக்கு பென்ஷன் எங்களால் கொடுக்கறது சிரமமா இருக்குன்னாரு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? காலத்துல போய்ங்கிறீங்க, ரொம்ப நாளைக்கு இருந்து பென்ஷனை வாங்காதீங்கன்னு அர்த்தம். இப்ப இல்ல, அவர் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறது. அதுல இந்தம்மா பண்ண அக்கிரமம் பாருங்க, எல்லாரும் 2004 சொல்லிட்டு இருக்காங்க. இந்தம்மா ஒரு வருஷம் முன்னாடி போய் அக்கிரமம் செய்யறதுல கூட முன்னாடி அக்கிரமம் செய்யறது ஒரே ஆட்சிக்கு தான்.
2003
எனக்கு கோரிக்கை பூரா தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு ஒரே வரலாம்னு இருக்காங்க. அதாவது ஒன்றுபடணுங்க. நீங்க 2004 ஒன்றுபட்டீங்க, 2008 ஒன்றுபட்டீங்க. ஒரு விஷயம் நம்மளை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் போது மிதி மிதின்னு ஒருத்தரை போட்டு மிதிக்கும் போது அவங்க எந்திரிப்பேன், அது வரைக்கும் அவங்க ஒன்று கூட மாட்டாங்க. அப்ப அன்னைக்கு நமக்கு லட்சக்கணக்கான ஊழியர்கள் அந்த அம்மா டிஸ்மிஸ் பண்ணாங்க. அடக்குமுறை, எத்தனை பேர் அந்த நேரத்தில் அரெஸ்ட் ஆயிருந்தாங்க, எத்தனை உயிர்கள் நமக்கு பலியாச்சுன்னு தெரியும்.
நம்ம பண்ணும்போது அப்படி அடிக்கல, அந்த மாதிரி வைக்கணும்.
ஆனா பெருமையோட நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் ஒன்றுதான். எத்தனை சங்கங்கள் இன்னைக்கு இருக்கலாம், நான் பெருமையோட நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிக்கிறத மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
அந்த சங்கம் மட்டும்தான், யாராவது இங்க மறுப்பு சொல்ல முடிஞ்சா சொல்லிடுவேன், நான் அதுக்கு ஆட்சேபனை உங்கள்ட்ட தான் வாங்கிக்கிறேன். அந்த சங்கம் மட்டும்தான் பல பேருக்கு மாதாந்திர ஊதியமா வழங்குச்சு. ஏன்னா அதுக்கு மாநிலம் தழுவிய அகில இந்திய அளவில் அந்த சங்கத்துக்கு டையப் இருந்ததுனால ஃபண்டு கேட்காம குமிஞ்சிச்சுங்க. பல ஸ்டேட்ல இருந்து ஊழியர்கள் வந்து கேட்காம கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அரசாங்கம் போட வேண்டிய சம்பளத்தை அந்த இயக்கம் போட்டுச்சு, அந்த இயக்கம் தாங்குச்சு. ஒவ்வொருத்தருக்கும் வீட்டுல போய் அந்த சம்பளம், குறிப்பிட்ட சம்பளம், அது இது ரெக்கவரி போக மீதி சம்பளத்தை ரொம்ப பேருக்கு கொடுத்துச்சு. இந்த இன்னைக்கு அரசு உதவி சங்கத்தை சுப்பிரமணியன் தோழர் இருந்தார். அவர் ஒரு விஷயத்துக்காக சஸ்பெண்ட் பண்ணாங்க. அவர் என்ன எதுக்கு இந்த பே கமிஷன் டயத்துல கடுமையான ஸ்ட்ரகிள் பண்ணார். கோர்ட்ல அப்பாலஜி கேட்க முடியாதுன்னாரு. அப்படிப்பட்ட தலைவர்கள் கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கோம் நம்மெல்லாம். அவருக்கு என்ன செஞ்சாங்க, அந்த ஸ்ட்ரகிள் பண்ணதுனால அவரு பிடிஓவா இருக்கும்போது அந்த ஒரு அசைன்மெண்ட் ஆர்டரை கொடுத்துடுறாரு. வீடு கட்டுறதுக்கு அசைன்மெண்ட் ஆர்டரை கொடுக்குறாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். கோரிக்கையை தாண்டி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், தலைவர்கள் எப்படி இருந்தாங்கிறதுக்கு. அதுல அவர் என்ன செய்யறாரு, அசைன்மெண்ட் ஆர்டரை மனைவி பேர் கொடுத்துடுறாரு. மனைவி பேர் இடம் வந்து கணவன் பேர்ல இருக்கு, மனைவி பேர் கொடுத்துடுறாரு. இங்க ஆட்சேபனையெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம தமிழ் பாரம்பரியம் தெரியும், மனைவிகள் பேர்ல தான் எல்லாரும் சொத்து வாங்குவாங்க. சென்டிமெண்டால் பிள்ளைய பேர்ல, பொம்பளை வாங்கினா பேர்ல வாங்கினா வீடு அந்த பேர்லாம் வைப்போம். இந்த அம்மா பேர்ல அந்த அம்மா பேர்ல வைப்பான், அது வேற விஷயம். வீடை பேர்ல வைப்பாங்க, அது அனாதாசிரமத்தில் இருக்கு, அது அந்த டாபிக் வேற. ஆனா அப்படி கொடுத்துடுறாரு. அவர் கொடுத்துட்டு அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முதல் நாள் என்ன பண்றாங்க, இந்த அசைன்மெண்ட் ஆர்டர் அந்த இடம் வந்து கணவர் பேர்ல இருக்கணும், இவர் வந்து மனைவி பேர்ல கொடுத்தாரு. ஏதாவது விஷயம் இருக்கா, ஏதாவது லாஸ் இருக்கா? நீ கொடுக்குற 3.5 லட்சம் ரூபாய் வீட்டுக்கு வீடை கட்டிட்டாங்க, விஷயம் தானே, வீடை கட்டிட்டாங்க. இப்ப அந்த அம்மா மனு கொடுத்து ஏன் இடத்துல ஏன் இடம் வந்து இன்னார் பேர்ல இருக்கும், இன்னார் பேர்ல ஒரு அசைன்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னு ஆட்சேபனை வந்திருந்தா நீ அதை வாங்கிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணலாம். ஒண்ணுமே இல்லாம உன்னை கண்டுபிடிக்கணும்னு கண்டுபிடிச்சி அதுக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 3.5 ஆண்டு காலம் என்னமோ அவர் வந்து பென்ஷன் இல்லாம பெனிஃபிட் இல்லாம இருந்தார். அப்படி அரசாங்கத்துக்கு எதிராக ஸ்ட்ரகிள் பண்ணதுனாலதான் அந்த துன்பத்தை அவர் அனுபவிச்சார்.